செய்து நாங்கள் பாடல் எழுதினோம் தோழர்களே. இதெல்லாம் கேட்கிறாங்களே, எங்க போனீங்க, எங்க பாட்டு பாடிங்கன்னு. ஆனா ஒரு விஷயம், அது அப்போ ஒருமையில ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில உல்லாசம் என்று சொன்னதுக்காக என் மீது தேச துரோக வழக்கு. ஆனா அதே இந்த டாஸ்மாக நடத்துகின்ற திமுக மீது விமர்சனம் வைத்ததற்காக என் மேல எந்த தேச துரோக வழக்கும் போடவில்லை என்பதால கோவனை காணவில்லைன்னு பேசுறீங்க. தயவு செஞ்சு முதல்வர் அவர்களை ஒரு கேஸை போடுங்க. அப்பயாவது இந்த சங்கிகள் வாய் அடைக்கலாம். ஏன்னா எல்லாம் ஊதுவத்தி வச்சுட்டாங்க, கண்ணீர் அஞ்சலி செத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த வகையில அதற்காக வேண்டியாவது இங்க ஒரு வழக்கு போடுங்க. இப்ப அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு பாருங்க. அதை நீங்க பார்த்து நீங்க போடக்கூடிய செக்ஷனுக்கு இது மேட் அவுட் ஆகுமா, இது டிசர்வா என்பதை நீங்க புரிஞ்சு எனக்கு கேஸை போடுங்க. எங்க எல்லாத்துக்குமே கேஸை போடுங்க. கட்டிங் போத, கஞ்சா போத, காளான் போத, ஹெராயின் போத, பிரவுன் சுகர் தின்னர் போத, பாராசட்டமோல் ஃபெவிகால் போத, சாதி போத, காதி போத, அதிபர் போத, ஆமக்கரி போத, அத்தனையும் ஒழிக்கலன்னா சமூக நீதியும் ஆகிடும் போத. போத இல்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
சரக்கு வித்து கவர்மெண்ட் நடத்த வேணுமா?
சரக்கு வித்து கவர்மெண்ட் நடத்த வேணுமா?
தேர்தல் அறிக்கையிலே சொன்னதெல்லாம் காகிதம் தானா? வெறும் காகிதம் தானா?
போதையில்லா தமிழ்நாட்டை மாத்த முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு,
நல்லா தான் இருக்கு.
மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு.
டாஸ்மாக் சரக்கு
ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு,
நல்லா தான் இருக்கு.
மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு.
டாஸ்மாக் சரக்கு.
பிங்க் கலர் பஸ் பார்த்தா ஹாப்பி ஹாப்பி,
அட பிங்க் கலர் பஸ் பார்த்தா happy happy.
daily alcohol case GHOP OP OP OP.
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்,
ரொம்ப நெருக்கம்,
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்,
ரொம்ப நெருக்கம்.
மத கலவரம் நடத்துறதுக்கு தெம்ப கொடுக்கும்,
தெம்ப கொடுக்கும்,
மத கலவரம் நடத்துறதுக்கு தெம்ப கொடுக்கும்.
தெம்ப கொடுக்கும்.
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் சொர்க்கம்.
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் ஸ்வர்க்கம்.
கஞ்சா சப்ளை பண்ணா, கஞ்சா சப்ளை பண்ணா பிஜேபியில் போஸ்டிங் கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும்.
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
போதையில ரொம்ப டேஞ்சர் கஞ்சா போதை,
கஞ்சா போத,
போதையில ரொம்ப டேஞ்சர் கஞ்சா போதை.
கஞ்சா போத
இழுத்து புகைய நெஞ்சில் அடக்கிக்கின்னு மிதக்கிற மேல,
மிதக்கிற மேல
போதை வெறியில ஃப்ரெண்டையே போட்டு தள்ளுற.
போத வெறியில சண்டைய போட்டு தள்ளுற.
உனக்கு போதை தெளிய நேரம் நீ சென்ட்ரல் ஜெயில் இல்ல, நீ சென்ட்ரல் ஜெயில் இல்ல. இந்த பாடல் பாடணும், இன்னும் ஹாட்டா இருக்கணுமா?